அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
அப்புறம் நம்ம உண்மையான குரு வந்து நம்ம அவருடைய பாதையை பின்பற்றி போனாக்க ஒரு கஷ்டம் நம்ம ஒரு துன்பத்தில் இருந்தால் குருவுக்கு தெரிஞ்சிரும் அப்படின்றது ஒரு மும்பைக்காரங்க போன தடவை எனக்கு உபதேசம் வாங்க வந்தப்போ சொன்னாங்க ஐயா.
ஆமாம்,
அப்புறம் நான் உட்காந்து சும்மா பேசிகிட்டு இருக்கக்குள்ள விக்கல் எடுத்துச்சுங்க ஐயா. அந்த ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இந்த இடத்துல நின்று போச்சு. எனக்கு மூச்சு விடவே முடியலைங்க ஐயா. ஒரு நிமிஷம் எனக்கு அவ்வளோதானாட்டு இருக்குதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் ஐயாவுக்கு தெரிஞ்சிருக்குமா நான் இப்படி கஷ்டத்தில் இருக்கிறோமே அப்படின்னு நினச்சேங்க ஐயா. அப்புறம் அது அப்படியே எனக்கு சரியாக போச்சு. இது எப்படிங்க ஐயா?
இது
ம்
இங்கே வரவங்களுக்கு, இங்கேருந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு, வெளிநாட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் ஐயா நீங்கள் வந்தீங்க, எனக்கு ஆசீர்வாதம் பண்ணீங்க, இது மாதிரிலாம் எங்களுக்கு பண்ணீங்க அப்படின்னு நிறைய எனக்கு ஃபோனு காலுங்க வருது.
ம் சரிங்க. ம் சரிங்க. சரிங்க.
ஆனால் இது நிறைய நடக்கும்.
ம் சரிங்க.
அதே நேரத்தில் நிறைய விஷயங்கள், நேற்று கூட ஒரு அம்மா சொன்ன ஆக்சிடெண்ட் ஆக வேண்டிய நேரம் சாமி, அந்த நேரத்தில் நாங்கள் உங்களை நினச்ச உடனே நாங்கள் ஒதுங்கி போயிடுச்சு வண்டி.
ம் ம் சரிங்க ஐயா. ம்
ஆனால் இதை நான் சொல்லக்கூடாதும்மா, அது வந்து என்னையே நான் பெருமைப்படுத்திக்கிற மாதிரி இருக்கும்.
சரிங்க சரிங்க. ம் ஆமாங்க ஐயா. ம்
எனக்கு கோடி புகழுகுது, உலகம் ஃபுல்லாக என்னை புகழ்ந்துன்னுக்கிறான்.
சரிங்க.
ஆனால் எந்த புகழும் என் மனம் ஏற்றுக்காது.
ம் சரிங்க.
ஏன்னா எந்த புகழும் நிலையானது கிடையாது. எவனுடைய மனம் புகழ விரும்புதோ அவனுடைய மனம் வீணா போக போகுதுன்னு அர்த்தம்.
சரி.
புகழும் தேவை, ஆனால் புகழை தூரம் இருந்து பார்க்கணுமே தவிர மனசுக்குள்ளே ஏற்றிக்க கூடாது.
ம் சரி.
மனசுக்குள்ளே ஏற்றுக்கினீங்கன்னா ஆணவம் தான் வளரும், அறிவு வளராது.
ம் சரிங்க.
அதனால எல்லா புகழும் இருக்குது உலகத்தில். எனக்கு என்ன இல்லை, யார் வாழ்த்தலை என்ன? அப்போது உலகத்தில் இன்னைக்கு சாய்பாபா கூட நிறைய இடத்துல கோவில் கட்டியிருக்காங்க.
ம் சரி.
ஆனால் அதே சாய்பாபா இருக்கும்போது ஒரு குடி சாப்பாட்டுக்கு லாட்டி அடிச்சார் அவருடைய வாழ்க்கையில்.
ம் அதான்.
அவர் பிறந்தது ஒரு இந்து வீட்டில், வளர்ந்தது ஒரு முஸ்லீம் வீட்டில்.
ம் சரிங்க.
அதனால தான் அவருக்கு ரெண்டு விதமாகவும் வழிபடுவாங்க.
சரிங்க.
அப்படியாப்பட்ட சாய்பாபாவுக்கு இன்னைக்கு வந்து நல்ல மகான் அவர்.
சரிங்க.
அவர் சித்தாடல் நிறைய சித்தாடல்கள் பண்ணார். அதனால தான் இன்றைக்கி ஜனங்க நிறைய ஒரு கோயில் கட்டி கொண்டாடின்னு இருக்கிறாங்க.
சரிங்க.
அப்படிப்பட்ட சாய்பாபா கூட உயிரோடு இருக்கும்போது கோயில் கட்டல.
சரி.
ஆனால் எனக்கு உயிரோடு இருக்கும்போது எட்டு வருஷத்துக்கு முன்னே கோயம்புத்தூரில் கண்டியங்கோயில் என்ற ஊரில் கோயில் கட்டினாங்க.
சரிங்க.
அதுவாவது எல்லா சாமியோடும் என்னையும் வச்சாங்க.
ம் ம்.
ஆனால் இன்றைக்கி மலேசியாவில் தனிப்பட்ட முறையில் எனக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் போன பதினாலாம் தேதி பண்ணாங்க. இது உலகத்தில் யாருக்கும் நடக்கலை, எந்த மகானுக்கும் நடக்கலை.
சரிங்க.
இது எனக்கு நடந்துக்கினுக்குது.
சரிங்க.
இது இறைவனுடைய சித்தமே தவிர நான் விரும்புறது இல்லை இதெல்லாம்.
அதான்.
ஏன்னா நான் மாலை போடுறதோ உத்ராட்சம் போட்டுக்கிறதோ இல்லை எந்த வேஷமும் நான் கட்டுறது கிடையாது.
ம் ம் ம். சரிங்க.
ஏன்னா இது எல்லாம் பொய்ன்னு எனக்கு தெரியும். ஊரு காட்சிக்கு வேணால் போட்டுக்கலாமே தவிர உண்மைக்கு இது எதுவுமே உதவாது.
ம் ம்.
உத்ராட்சம் போட்டுனா நோய் வராதா? உத்ராட்சம் போட்டுனா கடவுள் கூட வந்துடுவாரா?
ம்
எதுவும் போட்டாலும் வரமாட்டார். உன் மனசு சீராக பண்ணி மனசுக்குள்ளே கடவுள் உட்கார. அதனால தான் வள்ளுவன் திரு அழகாக சொன்னான், மலர் மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார், நிலை மிசை ஏகினால் நீடு வாழ்வார்னா.
ம் ம்.
இறைவனை இதயத்தில் உட்கார வைக்கிற அளவுக்கு இதயத்தை சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டான்னா அப்பதான்டா இறைவன் வந்து உட்காருவான். நீ ஆசைன்ற குப்பையும் கோலத்தையும் போட்டு அடிச்சிட்டீங்கன்னா இறைவன் வந்து பார்த்து உட்கார இடம் இல்லாத போயிடுவான்டான்னு.
அதான்.
அப்போ இதயத்தை முதல்ல சுத்தம் பண்ணுங்க இறைவனை உட்கார்றதுக்கு.
சரி.
ஆனா மேல வேஷம் கட்டுறதால இறைவனுக்கு அதுக்கும் தொடர்பே கிடையாது.
அது புரிஞ்சிருச்சுங்க ஐயா.
உன் உடலே உனக்கு சொந்தம் இல்லையே இறைவனுக்கு, உன் உடலே இறைவன் விரும்பலையே, நீ மேலே போட்டுங்கிற வேஷத்தையா விரும்ப போறான்?
ம் ம்.
கேட்கலாம், நீ மட்டும் வேஷம் போடலையா, தாடியெல்லாம் விட்டு இல்லையா, கொண்டெல்லாம் விட்டு இல்லையான்னு. ஏன் இந்த அடையாளம் வச்சுங்கிறேன்னா, இங்கே எல்லாரும் ஒரே மாதிரி இருந்தால் குரு யாரு சீடன் யாருன்னு தெரியாது.
ம் ம்.
அதுக்காக இந்த வேஷம் போட்டுக்கிறேன். இந்த மயிலுக்கும் கடவுளுக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது இல்லையா?
சரிங்க.
இந்த தாடிக்கும் கடவுளுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது ஒரு தோற்றமா அடையாளமா வச்சுன்னுக்கிறேன். ஆனா இது ரோட்ல போறதுக்கு போறோம் வரவங்களாம் என்ன வேடிக்கை பார்க்குற மாதிரி நான் வேஷம் கட்டிக்க கூடாது.
ம்
ராத்திரியில போய் தெருக்கூத்து ஆடுவான், பொம்பளை வேஷம் போட்டுப்பான், காலையில பார்த்தா கழிஞ்சிட்டு ஆம்பளையா போவான்.
ம் ம்.
அது மாதிரி ஆன்மீகத்தை பண்ணிடக்கூடாது. ஆன்மீகம்ன்றது ஒரு உயர்ந்தது. அது அது அதுக்கு தேவையான மரியாதையை நீ கொடுத்து வாழ கத்துக்கணும் மொத்தத்துல.
அதான்.
அதை உன் பொழப்புக்காக ஆக்கினா அதை அசிங்கப்பட்டீங்கன்னா அது உனக்கு நரகத்துக்கு வழிகாட்டிடுமே தவிர சொர்க்கத்துக்கு வழிகாட்டாது.
ம்
அதனால வாழ்க்கையை வகுத்து வாழுங்க.
ம்
வாழ்க்கையில முடிஞ்ச வரைக்கும் நன்மையை செய்யுங்க, அது உங்களுக்கு வாழ்க்கையில உதவும். அதனால தான் சொன்னான், தர்மத்துக்கு ஈக்குவலானது உலகத்துல வேற எதுவும் இல்லடான்னா.
ம்
அதனால சொன்னான், நீ பெரிய பெரிய வீடு கட்டி வச்சுக்கிற, பெரிய பெரிய கதவு போட்டு வச்சுக்கிற, யமன் வந்தா கைப்பற்றி நிற்கிற என்ன பண்ண?
ம் ம்
அதனால சொன்னான், நீல வீடு கட்டுவீர், நெடுங்கதவு சாத்துவீர், காலன் வந்து நின்ற போது கைப்பசந்தி நின்றீரேன்னா. ஏன்னா உன்னை காப்பாத்திக்கிறதுக்கு உனக்கு வழி இல்லை.
ம்.
வேதம் படிக்கிறதாலேயோ புக்கு படிக்கிறதாலேயோ யமன் வந்தா படிக்க முடியாது. ஏன்னா உன் நினைவில் இல்லை, அது வாயில இருந்தது.
அதான்
ஆனா இது நம்ம சொல்லிக் கொடுக்கறது நினைவுல நிக்கிறது. யமன் வந்து நின்னா கூட நீ அதை சொல்லிக்கினே இருப்ப, பண்ணிக்கினே இருப்ப.
அதான் அதான்.
அப்போ உனக்கு அந்த யம பயமே இல்லாம போகும்.
அந்த தைரியம்.
அதனால சொன்னான், நீல வீடு கட்டுவீர், நெடுங்கதவு சாத்துவீர், காலன் வந்து நின்ற பேது கைப்பு சிந்தி நின்றீரே. இதெல்லாம் மறந்துட்டு இறைவன் தேடுறான்னு.
அப்ப என்னப்பா பண்ணணும்னா, எதுடா உன்னை காப்பாற்றும்? கணவன் காப்பாத்தோன்னா நான் காப்பாற்ற முடியாதுடா, தாய் காப்பாற்ற முடியாது.
ம்.
உடல் கொடுத்தது தாய், கணவன் அனுபவிக்கிறது உடலை.
ம். ஆ.
ஆனா இந்த உயிரை யார் கொடுத்தான்? அவனால மட்டும்தான்டா உன்னை காப்பாற்ற முடியும்னா.
சரி.
அதனால சொன்னா, மாடை மனை கூட கோபுரங்கள் கூட வருமோ, ஓடியிட்ட பிச்சையும் முகந்து செய்த தர்மமும் சாடி விட்ட குதிரை போல் வருமேனா. நீ பண்ற தர்மம் தாண்டா உன்னுடைய மரணத்துல வந்து தடுக்க முடியும், வேற எதாலையும் தடுக்க முடியாதுடானா.
சரிங்க.
அதனால தர்மத்தை பண்ணுங்க, கொடுத்து பழகுங்க, எடுத்து பழகாதீங்க.
சரி.
அது உங்க வாழ்க்கைக்கு நல்லதா இருக்கும்.
இன்னைக்கு கலியுகத்தில் பார்த்தோன்னா கொஞ்சம் பேர் வந்து கோவிலில் ஒரு கல் சிலைக்கு பூஜை போட்டு அதுக்கு ஆடு கோழிலாம் வெட்டுறாங்க.
ஆமாம்,
அவங்களும் ஆன்மீகவாதின்னு சொல்கிறாப்புல. அவர் ருத்ராஜம் போட்டு நான்வெஜ்ஜே சாப்பிடாத சிவனை பற்றி பாட்டு பாடுறாங்க, அம்பாளை பற்றி பாட்டு பாடுறாங்க, அவனும் ஆன்மீகவாதின்னு சொல்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட பேர் வந்து யோகா கலைக்கு போகிறாங்க, இவங்களும் ஆன்மீகவாதின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆன்மீகம்னா என்ன? யார் ஆன்மீகவாதி?
ஆன்மீகவாதின்னு யாருமே கிடையாது சாமி.
ஆ
இப்போ நம்ம ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, சாமி நான் ஒரு சிவனடியார் சாமி அப்படின்வாங்க.
ஆமாம்
நீ சிவனடியாரா, நாங்களாம் யாருப்பா? நாமளும் சிவனடியார் தான் சாமி. ஆனால் நம்ம போய் எங்கேயும் சொல்கிறது இல்லை. சிவ பக்தர்கள்னா சிவன்ற ஒரு அடையாளத்துக்குள்ளே சிக்கிட்டாங்க.
ஆமாம்
சிவன் அடியாருன்னா எதை பார்த்தாலும் சிவனோட வடிவம்.
ஆமாம்
சிவன் அடியாரோட நிலை வேற, சிவபக்தனோட நிலை வேற.
ஆமாம்
சிவனோட பக்தனுக்கு சிவனா எப்படி இருப்பாரு? தலையிலேருந்து கங்கை ஊற்றும், கழுத்துல பாம்பு இருக்கும், ஒரு பாகத்தை அம்மைக்கு கொடுத்துருப்பார். இவர் தான் சிவபெருமான் நினச்சிருக்கிறவங்க சிவபக்தன். சிவன் அடியார்கள் அப்படின்றவங்க யாருன்னா, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே சிவனோட ரூபம்ன்ற தெரிஞ்சவங்க தான் சிவன் அடியார்.
ஆமாம்
அப்போ ஆன்மீகவாதின்னு இதை உணர்ந்தால் ஆன்மீகவாதி. அப்போ இந்த கோட்டில் உணர்ந்து யாராவது ஆன்மீகவாதி சொல்கிறாங்களன்னா ஒருத்தர் இல்லை.
இல்லை.
அப்போ யாருமே இங்கே ஆன்மீகவாதி கிடையாது.
ஆமாம்.
ஆனால் சொல்லிக்கிறதுக்கு ஒரு அடையாளம் வேணும்ல, அதுக்காக ஆன்மீகவாதின்றான்.
சரி
ஆனால் உண்மையிலே ஆன்மீகவாதி யாரும் இல்லை சார்.
சரி சரி.
ஆன்மீகன்றது மதம் ஜாதி எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு விஷயந்தான் ஆன்மீகன்றது.
ஆமாம்.
அது முழுக்க முழுக்க ஞானம்ன்ற ஒரு பொருளை கண்டதுக்காக தான்.
சரி.
ஆனால் நம்ம தான் எதுவுமே பூசாமே
ஆமாம்.
பேச மாட்டேங்கிறோம்ல. வேஷம் கட்டுறது தெரிஞ்சுக்கணும்.
சரி. ஆமாம்.
ஐயா மாதிரி தாடியை விட்டோம்னா நானும் பெரிய ஞானி, வெள்ளை வெள்ளையேன்னு போட்டோம்னா நானும் ஒரு ஞானி. ஏன்னா ஞானிகள்லாம் அப்படிதான் இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ரமணர் என்ன பண்ணுவாராம், எல்லாம் சொல்லிக்கினாங்க. நான் பார்ப்போம், நல்லா சாப்பிடுவார், நல்லா சாப்பிடுவார் சாமி. அவர் எப்படி சாப்பிடுவார்னா, சாப்பாடு போட்டுருவாங்க, பொரியல் வைப்பாங்க, கூட்டு வைப்பாங்க, குழம்பு ஊற்றுவாங்க. அவர் சாப்பிட்டுட்டு நம்மள மாதிரி அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம்லாம் சாப்பிட மாட்டார். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலக்கிடுவார். எல்லா பொருளையும் ஒன்றா போட்டு எந்த ருசியும் தெரியக்கூடாது, அப்படியே எல்லாத்தையும் மொத்தமாக சாப்பிடுவார். அங்கே எதோட ருசியாக தெரியுமா? என்ன குழம்பும் தெரியாது, என்ன பொரியல் தெரியாது, என்ன கூட்டும் தெரியாது. ஆனால் சாப்பிட்டான். புரியுதுங்களா? பேதம் இருக்கக்கூடாது, அது ஞானம்.
சரி.
இந்த ஞானம் புரிஞ்சால் அவங்க ஆன்மீகவாதி. சரி, அவர் அப்படி சாப்பிட்டாரு, நான் நாலுலேருந்து இப்போ கேட்டுட்டு போனாங்க.
இப்போ இதை கேட்டாங்க, அப்போ நானும் ரமண மாதிரி ஆயிடணும். அப்போ டெய்லி எனக்கு சாப்பாடு போடும்போது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பாட்டி சாப்பிட்டுட்டோன்னா நான் ரமணர் ஆகிடுவேன்னா? அவங்களுக்கு யாரும் அடையாளம் சொல்லலை, அவங்க மனசு சொல்லிச்சு அதை செஞ்சாங்க. உன் மனசு என்னைக்கு சொல்லுதோ அதை செய்ய, அன்னைக்கு நீ ரமணராவ, நீ ராமகிருஷ்ணராவ, நீயும் ஞானி ஆவாய். உனக்குள்ளே வரணும். இதை கேட்டுட்டு போய் வந்துடக்கூடாது. ஆனால் மண் துரதிருஷ்டம் கேட்டுட்டு போய் திரும்ப நம்மகிட்ட ரிப்பீட் பண்ணுறாங்க.
சரி.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம்.